TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தவெக அதிமுக கூட்டணி உருவாகிவிட்டது என்று பரவலாக தற்பொழுது பேச்சு எழுந்திருக்கிறது. ஆனால் இது குறித்து தவெக தலைமை, குறிப்பாக விஜய் அவர்களிடமிருந்து எந்த விதமான அறிவிப்போ, அவரிடமிருந்து அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரிடமிருந்தும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. ஆனால் பல தவெக இளைஞர்கள் தற்பொழுது அதிமுக தான் சரியான ஒரு வாய்ப்பு, சரியான ஒரு கூட்டணிக்கான கட்சி என்று அவர்கள் உணர்வதை பல இடங்களில் அவர்கள் சுவரொட்டிகள் வைப்பதும், அதே போல நேரடியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய பரப்புரை கூட்டத்திற்கு வருவதும், அதுவும் தவெக அந்த துண்டை அணிந்து கொண்டே வருவதையெல்லாம் பார்க்க முடிகிறது. சில இடத்தில் கொடிகளையும் கொண்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. இது ஏற்கனவே நான் வந்து வேறு சில காணொலிகளில் பேசும்போது, ஊடகங்களில் பேசும்போது நான் குறிப்பிட்டிருந்தேன். இதே போல தான் தேமுதிக இருந்தபோது அப்பொழுது அதிமுகவோட கூட்டணி இல்லை அவர்கள். ஆனால் அப்பொழுது உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அதில் குறிப்பாக சென்னையில் வந்து நடைபெற்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அது, அந்த மேயர் இதுக்காக நடைபெற்ற தேர்தல் அது, நகராட்சி மாநகராட்சிக்காக. அப்பொழுது மிகப்பெரிய கலவரம். காவல்துறை ஒரு பக்கம் தடியடியில் இறங்குறாங்க, இன்னொரு பக்கம் ரவுடிகள் வந்து போகிற வர்றவரெல்லாம் பிடிச்சி அடிக்கிறாங்க. குறிப்பாக தேமுதிகவினரை வந்து எங்கே பார்த்தாலும் அடித்து உடச்சி மண்டையெல்லாம் உடைச்சதை பார்க்க முடிகிறது. களத்தில் இருந்த பத்திரிகையாளர் எங்களை போன்றவர்களுக்கும் அடி விழுந்தது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய கலவரமாக நடைபெற்ற அந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா அப்பொழுது காயம்பட்ட அடிபட்ட தேமுதிக தொண்டர்களெல்லாம் எங்கே வந்து தஞ்சம் அடைஞ்சாங்கன்னா நேரடியாக அதிமுக அலுவலகத்தில் வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. அப்போது இது போன்ற சமயங்களில் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது யாராவது ஒரு பெரிய கட்சியோடு அவர்கள் அங்கே தஞ்சமடைவது இயல்பாக இருக்கிறது. அதே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரூர் நிகழ்வுக்கு பிறகு தவெகவை சேர்ந்த அந்த இளையோர்கள் அதிகமாக அவர்கள் வந்து அதிமுகவை நோக்கி செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இது ஒரு இயல்பான ஒன்று. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். என்ன இருந்தால் விஜய் அவர்கள் தற்பொழுது புதிதாக கட்சி இறங்கியிருக்காரு. தனித்து நின்று அவர் ஆட்சியை பிடிக்க முடியாவிட்டால் இப்பொழுது கூட்டணி அமைத்தாவது எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும், நிறைய எம்எல்ஏக்களை பெற வேண்டும் என்கிற அத்தகைய ஒரு எண்ணங்களுக்கு தவெக தொண்டர்களில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அளிக்கும் அந்த நேர்காணலிருந்து நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் விஜய் அவர்களுடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அவர் என்ன இதில் முடிவெடுக்க போறாரு, இல்லை நான் தனித்தே தான் இருக்க போகிறேன் என்று சொல்ல போகிறாரா என்பதையெல்லாம் அவர் கூறிய பிறகுதான், உறுதிப்படுத்திய பிறகுதான் நமக்கு தெரியும். ஆனால் ஒருவேளை அவர் அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து தனியாக தான் நிற்போம், நாங்கள் முழு பலத்தையும் தனியாக நின்று நாங்கள் தம்பிங் மெஜாரிட்டியோடு நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம் என்ற அந்த எண்ணத்தில் அவர் இறங்குவார் என்றால், அது இந்த ஏற்கனவே அதிமுகவோடு கூட்டணி சேர வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடிய அவர்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு ஆதரவளிப்பார்களா என்று கூற முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, அவர்களை பொறுத்தவரையிலும் இன்று அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று விரும்புகிற தாவேகாவினரிடமிருந்து அவர்கள் கூறுவதிலிருந்து நாம் ஒன்றை பார்க்க முடிகிறது. தற்பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக ஏற்கனவே ஒரு 20-21 விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்கிறது. அதனுடைய கூட்டணி கட்சிகளான பாஜக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 40 விழுக்காடு தற்பொழுது அவர்களுடைய வாக்குகள் இருக்கிறது. கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் எடுத்திருந்த வாக்குகள் இந்த முறை அவருக்கு கிடைக்கப் போவதில்லை. டிடிவி தினகரன் எடுத்திருந்த வாக்குகளும் இந்த முறை அவருக்கு கிடைக்கப் போவதில்லை. அதில் கணிசமான அளவு ஏற்கனவே குறைஞ்சிருச்சு அவங்களுக்கு. ஆக கிட்டத்தட்ட 8-8.5 விழுக்காடு வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கமல்ஹாசன் எடுத்திருந்தார். இப்போ அந்த வாக்குகள் வந்து இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் விஜய் வரும் பொழுது விஜய்க்கு அந்த வாக்குகள் கிடைப்பதற்கும் அந்த என்ன காரணம்னா, கடந்த முறையே ஒரு மாற்றாகத்தான் கமல்ஹாசனை பார்த்தாங்க. கமல்ஹாசன் எந்த கட்சியும் சாராமல் வந்து நின்றதாக அவர் காட்டிக்கொண்டார். அதனால் இந்த கட்சிகளுக்கெல்லாம் மாற்றாகத்தான் அவருக்கு வாக்களித்தார்கள். அதே போலதான் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் இந்த மாற்றம் விரும்பி வாக்களித்த அந்த இரண்டு பேருக்கும் இந்த தேர்தலில் வாக்கு கிடைக்காத நிலையில் அது விஜய்க்கும் அதே போல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் தான் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆக நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி நிச்சயமாக இந்த மாதிரி விழுக்காடு உயரும். அது தற்பொழுது 8லிருந்து 10 விழுக்காடை தாண்டி நிச்சயமாக அது முன்னேறும் என்று கூறலாம். காரணம், இந்த பக்கம் கமல்ஹாசன் கிடையாது, டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்கள் தனித்து நின்று அவர்கள் பலம் வாய்ந்த கட்சியாக இல்லை. மேலும் மதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் தற்பொழுது அது வந்து பலம் குன்றி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. விசிக மற்றும் இடதுசாரி கட்சிகளுக்கு கடந்த முறை இருக்கக்கூடிய அளவிற்கு பொதுமக்கள் மத்தியில் அவருடைய கட்சிக்காரங்க ஓட்டு போடுவாங்க, ஆனால் பொதுமக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வரவேற்பு அவர்களுக்கு கிடைக்குமா என்பதும் தற்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. மேலும் பொதுவாகவே திமுக மீதான ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்வார்கள், ஒரு எதிர்ப்பலை வாக்குகள் எண்ணங்கள் மக்களிடம் இருப்பதை காண முடிகிறது. எனவே இப்படிப்பட்ட நிலையில வந்து தற்பொழுது வலிமையாக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தான். எனவே இவர்களோடு தான் அவர்கள் ஒன்றிணைந்து சென்றால் அவர்கள் கணிசமான ஒரு வெற்றியை பெற முடியும் என்று அந்த தவெக தம்பி தங்கைகள் எண்ணுகிறார்கள். இதில் நீங்கள் குறிப்பாக நீங்கள் வந்து அவர்கள் வந்து கூட்டணி பலத்தோடு இருக்கக்கூடிய அதிமுகவை, அதாவது வாக்கரசியலாக பார்த்தால் கூட்டணி பலத்தோடு இருக்கக்கூடிய அதிமுகவை நோக்கி அவர்கள் செல்வது வந்து இயல்பு. ஆனால் கொள்கை ரீதியான இந்த தமிழர் மண்ணுக்கான, நிலத்துக்கான, நீருக்கான, இயற்கை வளத்துக்கான, தமிழருடைய மொழிக்கான, பண்பாட்டுக்கான அந்த ஒரு கொள்கை அரசியலில் அவர்கள் ஈடுபட வேண்டுமேயானால், ஒருவேளை திரு சீமான் அவர்கள் தொடக்கத்தில் விரும்பியதைப் போல தமிழ் தேசிய பாதையில் விஜய் அவர்கள் வந்திருந்தால் இன்று இவர்கள் இருவருமே இணைந்து மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் விதைத்திருக்க முடியும். ஆனால் கெடுவாய்ப்பாக விஜய் அவர்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் என்று ஒரு இதுவரையிலும் இல்லாத சரித்திர வரலாற்றிலே இல்லாதது போல ஒரு புதிய ஒரு குழப்பமான ஒரு முடிவை எடுத்திருந்திருக்கிறார். மேலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை தலைவர்களாக ஈவே ராமசாமி அவர்களையும் ஏற்றுக்கொண்டு இந்த பக்கம் காமராசர் அவர்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இருவருமே நேர் எதிர் திசையில் இருந்தவர்கள். காமராசரை தோற்கடிப்பதற்காக ஜிடி நாயுடுவை நாயுடுகள் அதிகம் இருக்கக்கூடிய அந்த காமராசர் போட்டியிட்ட தொகுதிகளில் நாயுடுகளின் வாக்குகளை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும், காமராசருக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்பதற்காக ஈவே ராமசாமி அவர்களே ஜிடி நாயுடு அழைத்து சென்று அங்கே போட்டியிட வைத்தவர். அப்படிப்பட்ட காமராசரும் ஈவே ராமசாமியும் கொள்கை தலைவர்களாக கொண்டிருப்பதும் விஜயினுடைய மற்றும் ஒரு முரண்பாடு. ஆக விஜய் அவர்களுக்கு இந்த கொள்கை ரீதியான எந்த தெளிவும் இல்லாத காரணத்தினால் கொள்கைகளை விரும்பக்கூடியவர்கள், அதே போல செயல்பாடுகளை விரும்பக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த முறை அவர்கள் திமுக அதிமுகவுக்கு வாக்களிக்கவில்லை என்றால் அவர்கள் இயல்பாகவே நாம் தமிழர் கட்சிக்கு தான் அதிக அளவு வாக்களிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நடிகர், ஒரு பிரபலமான நடிகர், ஒரு முகம் அனைவருக்கும் தெரிந்த முகம், ஏதோ செய்யணும்னு வர்றாரு, அதனால கொஞ்சம் மாற்றம் கொடுப்போமே என்று எண்ணக்கூடியவர்கள் விஜய்க்கு வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நாம் பார்த்த அளவிற்கு பெண்கள், இளம் பெண்களும் குடும்ப பெண்களும் அதிக அளவில் விஜய்க்கு வாக்களிப்பதற்கு அவர்கள் விருப்பம் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இளையோரும் அவர் விருப்பம் கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது. எனவே இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இன்று கிட்டத்தட்ட 39-40 விழுக்காடு வாக்குகளோடு களத்தில் இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி, அடுத்தது 8 விழுக்காடோடு தற்பொழுது களத்திலிருந்து அடுத்து 10-12 விழுக்காடுகளை தாண்டவிருக்கும் நாம் தமிழர் கட்சி, விஜய் எடுக்க போகக்கூடிய வாக்குகள் ஆகிய வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவை ஒரு கணிசமான அளவு தமிழ்நாட்டினுடைய வாக்குனுடைய போக்குகளை நிச்சயமாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் தற்பொழுது வந்து டஃப் ஃபைட்டாக இருக்க போவது வந்து திமுகவுக்கு தான் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இருந்தாலும் அவர்கள் என்ன வியூகம் வகுக்க போறாங்க அப்படின்னு நம்ம இப்போ கணிக்க முடியாது. ஏனென்றால் ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள், அவர்கள் நல்ல அனுபவம் வாய்ந்த அரசியல் ஆளுமைகளை கொண்டிருக்கக்கூடிய கட்சி தான். எனவே அவர்கள் எப்படி தேர்தலை வியூகம் வகுக்கிறார்கள் என்பதை நாம் போக போக தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த அடிப்படையில் வந்து பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வலுப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதில் ஒரு படி மேலே போய் புதிய கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விஜய் அவரை வந்து வரவேற்கிறார். பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு பாருங்கன்னு சொல்றாரு, கொடி பறக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் தவெக தொண்டர்களை நிச்சயமாக அதிமுக பக்கம் திரும்ப வைக்கும். அவர்களெல்லாம் திரும்பி அவ்வாறு விரும்பும் போது விஜயும் ஒரு முடிவை எடுத்தாக வேண்டிய நிலையில் அவர் இருப்பார். எனவே இவற்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆக தற்பொழுது அரசியல் களத்தில் புதிய வரவுகளாக நாம் தமிழர் கட்சியும் விஜயும் ஒரு கணிசமான அளவு தற்பொழுது மக்களுடைய பார்வையை தங்கள் பக்கம் திருப்பி இருக்கிறார்கள். அதிமுக மிக மெதுவாக இருந்தாலும் அவர்களும் முழுக்க முழுக்க வந்து அரசு சார்பில் செய்யப்பட்ட பிழைகள், மக்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் மக்களிடம் அன்றாடம் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் தன்னுடைய பயணங்களில். எனவே தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. அடுத்ததாக வந்து மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள், உதயநிதி அவர்கள் எல்லாம் பரப்புரைக்கு செல்லவிருக்காங்க. அப்போ இன்னும் வந்து நமக்கு அடுத்தது என்ன மாற்றங்கள் நேருதுன்னு பார்க்கலாம். பாஜகவை சேர்ந்த பாஜகவுடைய தலைவர், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் அவரும் நாளை முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறார். எனவே தமிழ்நாடு தேர்தல் களம் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அது தேர்தல் களை கட்ட தொடங்கிவிட்டது என்று கூறலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.